தீச்சட்டியோட இருக்கிற பனியனை போட்டு நிறைய பேரு நான் சென்னையிலயும் பாக்குறேன். நாங்க சேலம் மாவட்டம். இங்க எப்படி அணில் குஞ்சுகள் தொல்லை நிறைய இருக்குமோ அந்த மாதிரி அங்க அக்னி குஞ்சுகளோட தொல்லை நிறைய இருக்கும். இவனுங்க சென்னையை நோக்கி வராங்க, வந்தோரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லுவோம். சென்னையை நோக்கி வந்து இவனுங்க வச்சிட்டு இருக்கிற அத்தனை கேவலமான ஜாதி வெறி ஆட்டங்களையும் இங்கேயும் இங்கேயும் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. அதுலயே அந்த எச் ராஜா புடுங்கி வேற சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொன்று தொட்டு இந்துக்கள் கோவில்களுக்காக உயிரை விடுகிறார்கள். ஒரு பார்ப்பானாவது ஏதாவது பிரச்சனை ரோட்ல இறங்கி கோயில்களுக்காக போராடி பார்த்திருக்கிறீங்களா? அவனுங்களுக்கு வருமானம் கிடைக்கலனா மட்டும்தான் போராடுவானுங்க. அவனுங்க வயிற்று நிரப்ப முடியலனா மட்டும்தான் போராடுவானுங்க. என்னைக்காவது மக்களுக்காக ஒரு பார்ப்பனராவது தங்கள் குடுமையிலிருந்து ஒரு மயிரையாவது உதிர்ப்பு உதிர்த்திருப்பார்களான்னு பார்த்தா ஒண்ணும் கிடையாது. எச் ராஜாங்கிற ஒரு புறம்போக்கு பொறுக்கியோட ட்ரைலர் அது. ரொம்ப கேவலமான ட்ரைலர் அது. அதுல வந்து ஒருத்தன் சொல்றான், உடுமலைப்பேட்டையில இப்படிதான் ஒரு பொண்ணு லவ் பண்ணி ஓடி போச்சு, ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போச்சு, இன்னைக்கு ஓராயிரம் புருஷனை தேடிக்கிச்சு அப்படின்னு. அட வெங்காயங்களா, அதன் காரணம் யாரு? அந்த பொண்ணு சங்கர்னு ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அதை அப்படியே விட்டுருந்தா அந்த பொண்ணு பாட்டுக்கு அவனோட எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்கும். ஆனா கண்ணு முன்னாடியே அந்த பையனை கொலை பண்ணிட்டு இந்த பொண்ணையும் வெட்டிட்டு இன்னைக்கு அந்த பொண்ணு வேற ஒரு வாழ்க்கையில இருக்கு, அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கறத தாங்கிக்க முடியாம எங்கெங்கயோ எரியுது போல இவனுங்களுக்கெல்லாம். எப்படி இவ்வளவு பண்ணி அந்த பிள்ளை ஜாலியா இருந்துடலாம், எவ்வளவு வன்மம் இவனுங்களுக்கு. அந்த கந்தன் மலை ட்ரெய்லர்ல எச் ராஜா அப்படிங்கிற ஒரு பொறுக்கி கடைசியா முடிக்கும் போது ஒரு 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 கத்தி எடுத்து, அவன் இது வரைக்கும் கத்தியை புடிச்சிருப்பானான்னு கூட தெரியல, கத்தியை எடுத்து அருவாளை எடுத்து இனிமே ஒரு நாஸ்திகர் கூட உயிரோட இருக்க கூடாது இப்படி இப்படி பண்றாரு. அது தூக்கி சுத்த கூட அவருக்கு பாவம் தெம்பில்ல. இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வடிவேலு எப்படி நிப்பாரோ அப்படி நிக்கிறான் அந்த ஆளு. அவனுக்கு ஒன்னே ஒரு விஷயத்தை தான் நான் பதிவு பண்ணிக்க விரும்புறேன். எங்கள் தலைவர் கொளத்தூர் மணி சொன்னது போல, சட்டத்திற்கு புறம்பாக கூட நடந்து கொள்ளுங்கள், நியாயத்திற்கு புறம்பாக ஒருபோதும் நடவாதீர்கள் அப்படிங்கறத கொள்கையா ஏத்துட்டு நடக்கிற பல பெரியார் தொண்டர்கள், கருஞ்சட்டை தோழர்கள் சிறை செல்லவும் தயாராக எப்போதுமே இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த இது போன்ற கேடு கெட்ட கேவலவாதிகளுக்கு பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த கருப்பு சட்டைக்காரங்க வந்தாலே இந்து மதத்தை மட்டும்தான் குறை சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் இங்க இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் இருந்துட்டே இருக்கு. நாங்க குறிப்பிட்டு ஏன் இந்து மதத்தை மட்டும் நோக்கி கையை நீட்டி சொல்றோம் அப்படின்னா, இந்து மதத்துலதான் ஜாதிகள் இருக்கு, ஜாதிய பிரிவுகள் இருக்கு. பகவத்கீதையில வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லியிருப்பாரு, நான்கு வர்ணங்களை நானே படைத்தேன், அதை நானே நினைச்சாலும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. தலையிலிருந்து பிறந்தவன் வந்து பிராமணன், சத்திரியன், வைசியன், கால்ல இருந்து பிறந்தவன் வந்து சூத்திரன். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்யணும். அவங்களுக்கு அடிமை வேலை செய்வதற்காக படைக்கப்பட்டவர்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த மதங்கள், இங்க இருக்கக்கூடிய அனைத்து மதங்களும் பெண்களை எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு இழிநிலையில வச்சிருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இதுக்கும் ஜாதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா, ஜாதிய அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போறதுக்கு இவங்களுக்கு பெண் உடல் ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இவனுங்க எல்லாத்தையும் பெண் உடல்ல தான் இவங்களோட ஜாதிய கலாச்சார கட்டமைப்புகளை வந்து கொண்டு போய் வச்சிருப்பானுங்க. இவங்களுக்கு லவ் பண்றதெல்லாம் கூட பெரிய பிரச்சனையா இருக்காது. ஒரு உயர்ந்த ஜாதி பெண் அப்படின்னு இவங்க வந்து தன்னை ஆண்ட ஜாதிகளாக குறிப்பிடக்கூடியவர்களோட வீட்டு பெண்கள் வயிற்றுல ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பையனோட கரு எப்படி உருவாயிடலாம், அவனோட குழந்தைய இந்த பொண்ணு எப்படி சுமந்துடலாம் அப்படின்றத இவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாவே இருக்கு. இங்க ஜாதி ஆணவ கொலைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண் உயர் ஜாதி என்று தன்னை அடையாளப்படுத்திக்கூடிய ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கும் போது நடக்கிறது கிடையாது. இங்க இவனுங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு இவங்களோட ஜாதிய சம்பிரதாயங்களை பெண்கள் மூலமாக கடத்திட்டு போறதுக்கு பெண்ணுடல் வந்து தேவையானதாவே இருந்துட்டே இருக்கு. இவனுங்களுக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் ஆண்களுக்கு அடிமையா இருக்கணும். அதுக்கு மதத்தின் பெயராலையும் ஜாதியின் பெயராலையும் பெண்களை அடிமையா வச்சுக்கணும். மெயின் குறிக்கோளே பெண் அடிமைத்தனம் தான் அவங்களுக்கு தேவை. ஒரு பொண்ணு காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டா, இப்பெல்லாம் காதலித்து திருமணம் பண்ணிக்கிறவங்க வீட்டு வேலையை பகிர்ந்துக்கிறாங்க. பெரும்பான்மையாக இங்க ரெண்டு பேரும் வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்கிற பட்சத்துல அவங்களோட சடங்கு சம்பிரதாயங்கள் பெரும்பான்மையாக தவிர்க்கப்பட்டு வந்துட்டே இருக்கு. அப்போ அந்த இடத்துல இவனுங்க ஜாதி ஒளிஞ்சிருமோ அப்படிங்கிற பயமும் பதட்டமும் அவனுங்களோட ஆணாதிக்க ஆணவமும் சேர்ந்து இவனுங்களை கொலை பண்ண தூண்டுது. இன்னைக்கு ஜாதி உணர்வு எங்க இருந்து தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கடவுளோட பேராலதான் தோன்றுது. அதனாலதான் பெரியார் அன்னைக்கே உச்சி குடுமியை புடிச்சா எங்க மொத்தத்தையும் ஒழிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனிய ஆதிக்கம் ஜாதியையும் பெண்ணடிமைத்தனத்தையும் ஒன்னா சேர்த்து வச்சு காப்பாத்திட்டு இருக்கு. ஜாதி ஒழிப்பிற்கு முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் விடுதலை தான். ஒரு பெண் விடுதலை அடைஞ்சிட்டாலே போதும், அடுத்த கட்டத்துக்கு ஜாதிய உணர்வுகள் கடத்தப்படுறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தகர்க்கப்பட்டுட்டு வந்துட்டே இருக்கும். இப்பெல்லாம் இங்க யாரு ஜாதி பாக்குறா அப்படின்ற மனநிலை இங்க இருக்கக்கூடிய, அதுவும் பெரும்பான்மையா நகரங்களில் வசிக்கக்கூடியவங்களுக்கு அந்த மனநிலை இருக்கு. வீட்டு வாடகைக்கு போறவங்களுக்கு வாடகைக்கு குடியிருக்கிறவங்களுக்கு தெரியும் இங்கெல்லாம் ஜாதி இருக்கா இல்லையாங்கிறது. இன்னைக்கு அவ்வளவு ஈஸியெல்லாம் போய் ஒரு இடத்துல வீடு எடுத்துடவே முடியாது. இவனுங்க மறைமுகமா ஜாதியை விசாரிச்சுக்கிட்டே தான் இருக்கானுங்க. உங்களோட குலதெய்வம் என்ன, வைக்கிற பொட்டுல இருந்து திங்கிற சோத்துல இருந்து கட்டுற பாடை வரைக்கும் இவனுங்களுக்கு ஜாதி இருக்கு. நீ என்ன சாப்பாடு சாப்பிடுறேன்னு கேட்ட ஆரம்பிச்சு இவனுங்க ஜாதியை கண்டுபிடிச்சிருவானுங்க. இவங்களோட சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாமே கல்யாணத்துல தாலி எடுக்கிறதுல இருந்து அதுல என்ன ஜாதி, தோ நாடார் வீட்டு மாங்கல்யம் கொடுங்க, இந்த செட்டியார் வீட்டு மாங்கல்யம் கொடுங்க அப்படின்னு வாங்குறதுல இருந்து ஆரம்பிக்கும். ஒரு அங்கிள் வந்து என்கிட்ட கேட்டாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்க வந்து வசூலுக்கு போகும்போது ஒருத்தர் வந்து சொன்னாரு, நம்ம முதல்ல பள்ளிகள்ல ஜாதியை கேட்கறத தவிர்த்துறணும் அப்படின்னு. அப்போ இங்க இடஒதுக்கீடு அப்படிங்கறத பத்தி சரியான புரிதலே இங்க இருக்கவங்களுக்கு இல்ல. தெளிவா புரிஞ்சுக்கணும், இடஒதுக்கீடு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எவ்வளவு முக்கியமானதா இருக்கு அப்படிங்கிறது. இங்க தன்னை உயர்ந்த ஜாதின்னு சொல்லிக்கிறவனுங்களும் பத்து சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு நின்னுட்டு இருக்கிறவங்களா தான் இருக்கானுங்க. இடஒதுக்கீடு ஒருத்தங்களை டம்ப் பண்ணுது அப்படின்னா அவனுங்க ஏன் அதுக்காக போராடிட்டு இருக்க போறானுங்க அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏதோ இது மருந்து சீட்டு இல்ல, ஜாதி சான்றிதழை கிழிச்சு போட்டோன்னே ஜாதி ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்றதுக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகம் கொஞ்சமாவது மேலெழும்பி வரணும் அப்படின்னா அதுக்கு அவர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இடஒதுக்கீடு. தங்களுக்குள்ளேயே போட்டி போட்டு அவங்களுக்கான, இப்ப நான் இருக்கேன்னா என் இடத்துக்குள்ள நான் போட்டி போட்டு எனக்கான உரிமையை பெற்றுக்கிறத இவனுங்க ஏதோ அவனுங்க வீட்டுல இருக்கிற சோத்தை அடிச்சு புடுங்கிட்டு வந்த மாதிரி இவனுங்க பேசிட்டு திரியிறானுங்க. இந்த சமூக வலைதளங்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஏதோ அவனுங்க வீட்டுல இருந்து அவனுங்க படிச்சு வச்ச டிகிரி சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்து இந்த பையன் வேலைக்கு போயிட்ட மாதிரி இடஒதுக்கீடு தான் எங்கள் வேலை வாய்ப்பை பறிச்சது, இடஒதுக்கீடு தான் எங்க சம்பாத்தியத்தை குறைச்சதுன்னு பேசிட்டு இருப்பானுங்க. இவனுங்களுக்கு அடிப்படை புரிதல் கூட கிடையாது இடஒதுக்கீடை பத்தி. ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்க தொடர்ச்சியா ஜாதி மறுப்பு திருமணங்களை பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். இங்க ஒரு ரெஜிஸ்ட்ரார் இருக்காரு, பெயர் குறிப்பிட விரும்பல, ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர், நல்லா படிச்ச வயது வந்த அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பதினெட்டு வயது வந்த பெண்ணும் இருபத்தி ஒரு வயது வந்த ஆணும் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு உரிமையை அரசியலமைப்பு சட்டம் கொடுக்குது. அதன்படி திருமணம் செஞ்சு வைக்க சொல்லி போனா அவர் வந்து சொல்லுவாரு, யாராவது ஒருத்தங்க இந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அவருக்கு ஒரே ஹாப்பி ஆயிடும், இதுதாங்க எனக்கு பிடிச்ச கல்யாணம், இதை நான் ஈஸியா பதிவு பண்ணிடுவேன். ஆனா நம்ம சுயமரியாதை திருமணம் சடங்குகளை தவிர்த்து மதத்தை தவிர்த்து நம்ம பண்ணி வைக்கக்கூடிய ஜாதி மறுப்பு திருமணங்களை பார்த்தா அவருக்கு அப்படி ஒரு ஒவ்வாமை. அந்த திருமணத்தை பதிவு செய்யறதுக்குள்ள அவர்கிட்ட நாங்க படாத பாடு பண்ணோம். அப்படியான மனநிலை கொண்டவர்களாக தான் இங்க படித்தவர்களும் கூட இருந்து கொண்டே இருக்கிறாங்க. சமீபத்துல நாங்க ஒரு திருமணம் பண்ணி வச்சோம். உண்மையிலே சொல்றேன், எனக்கு அது வருத்தமும் கூட. ஒரு பதினெட்டு வயசான பொண்ணு, பதினெட்டு வயசு ரெண்டு மாசம் தான் முடிஞ்சிருந்தது அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணுக்கு பதி திருமணத்தை வந்து பதிவு பண்ண போறோம். அவங்க வந்து திருநெல்வேலியில இருந்து வந்திருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, ஒரு பதினெட்டு வயசு அந்த பொண்ணுக்கு இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருமா, இந்த சமூகத்துல அந்த பொண்ணு எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணுன்ற வருத்தம் எனக்கும் இருக்கு. ஆனா அந்த பொண்ணு வீட்டை விட்டு ஓடி வந்துருச்சு. ஏன் ஓடி வந்தது அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, ஜாதி மதித்து லவ் பண்றாங்க அவங்க. அதை வீட்டுல எதிர்த்து அந்த பொண்ணுக்கு திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்பை வீட்டுல உருவாக்குறாங்க. வேற ஒரு பையனை பாக்குறாங்க. அப்போ காதலிப்பவர்கள் எல்லாருமே சீக்கிரமா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக காதலிக்கிறது கிடையாது. ஒருவேளை ஃபியூச்சர்ல அந்த பொண்ணும் பையனும் லவ் பண்ணிட்டே இருந்திருந்தா கூட பிரிஞ்சிறதுக்கான வாய்ப்பு கூட இருந்திருக்கும். ஆனா இவனுங்க பண்ற ப்ரெஷர் இருக்கு தெரியுமா, அது எப்படி நீ ஒரு பையனை போய் லவ் பண்ணிடலாம், அந்த ப்ரெஷர்ல வேற வழியே இல்லாம சீக்கிரமா வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் உருவாகுது. அந்த நெருக்கடிக்கு இந்த சமூகம் அவர்களை உள்ளாக்குகிறது. அதனால வேற வழியின்றி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. தயவு செய்து பெற்றோர்கள் ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு வயது வந்து பெண்ணையோ ஆணையோ ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பெற்றோர்களே கூட நிர்வாணமா பாக்குறது இல்ல. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த பெண் தன்னுடைய உடலையோ உணர்வையோ யார்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கான முழு உரிமையும் அந்த பெண்ணுக்கும் ஆணுக்குமானதுதான். இங்க காதல் திருமணங்கள் பண்றதுல சக்சஸ் ஆயிடுறது இல்ல அப்படின்ற கேள்வியை நீங்க முன் வைப்பீங்க அப்படின்னா, வீட்டுல பண்ணி வைக்கிற திருமணங்களும் ரிதன்யா போன்றவர்களின் கொலைகளில் தான் போய் முடியும் அப்படிங்கறதும் இந்த சமூகத்துல தான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ பெரியாரியவாதிகள் ஜாதி மறுப்பு திருமணங்கள் செஞ்சுட்டு வீட்டுல ஈக்குவலா எல்லா வேலையும் ஷேர் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. நாங்க வசூலுக்கு போகும்போது ஒரு அங்கிள் வந்து சொன்னாரு, கடை கடையில இருக்கிறவரு, அவரும் திருநெல்வேலிக்காரர் தான். அவர் வந்து சொல்றாரு எங்க கிட்ட, நாங்க வந்து சொல்றோம் இந்த மாதிரி ஜாதி ஆணவ கொலைகள் அதிகமா நடக்குது, அதையெல்லாம் எதிர்த்து இளைஞர்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை முன்னெடுக்கிறோம், உங்களால முடிந்த நிதியை பங்களிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அவளுக்கு பாட்டு ஓடி போயிருவாளுங்க. அவர் வாயிலிருந்து வர்ற வார்த்தை கூட அவளுங்க பாட்டுக்கு ஓடி போயிருவானுங்க, அவனுங்க கிடையாது. ஏன்னா அவனுங்க இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, இவங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்க தான் பிரச்சனை. அந்த பொண்ணு ட்ரெஸ் போட்டா குத்தம், அந்த பொண்ணு லவ் பண்ணா குத்தம், அந்த பொண்ணு சிரிச்சா குத்தம், அந்த பொண்ணு பேசினா குத்தம், அந்த பொண்ணு நெஞ்ச நிமித்தி நடந்தா குத்தம். எங்கடா இதுங்கெல்லாம் போயிட்டு சுதந்திர பறவைகளா வெளியே வந்துருமோ, நம்மளெல்லாம் வீட்டுல வேலை செய்ய வச்சிருமோ, நம்மளாம் பாத்திரம் கழுவணுமோ, நம்மளாம் வீடு துடைக்கணுமோ அப்படிங்கிற பயம். இவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்கன்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம், இவங்கெல்லாம் வெளியே சுதந்திர காற்றை வீசிச்சுட்டா நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற பயமும் பதட்டமும் பெண்கள் மீது ஜாதிய வேரூன்றி வச்சு மதத்தை திணித்து அவர்களை அடிமையா வச்சிட்டு இருக்கிறதுக்கு இவனுங்களுக்கு உதவியா இருக்கு. குழந்தைங்க மீது மதத்தை திணிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பதினெட்டு வயசு தான் மேஜர் வயசுன்னு சொல்றோம். அந்த ஒரு குழந்தை தன்னோட முழு சுயமா முடிவெடுக்கக்கூடிய வயது பதினெட்டு. அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கு பக்குவம் இல்லை அப்படின்ற மனநிலை தான். ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க அப்படின்னு பார்த்தா, குழந்தைக்கு ஒரு வயசு ஆச்சோ இல்லையோ தெரியாது, கூட்டிட்டு போய் முருகர் கோயில்ல மொட்டை போட வேண்டியது. அதோட மட்டும் விடுறானுங்களா, இன்னும் கேனத்தனமாலாம் நிறைய பண்ணுவானுங்க. குழந்தைய கீழே போட்டு அதை மிதிக்க விடுவானுங்க. சமீபத்துல ஒரு காணொலி கூட வைரல் ஆச்சு, குழந்தைங்களை சுடு தண்ணியில போட்டு எடுக்கிற மாதிரி. எவ்வளவு கொடூரமா எவ்வளவு கேவலமா மூட நம்பிக்கைகளுக்கு உள்ளாகி இவனுங்க குழந்தைங்க மீது வன்முறையை நிகழ்த்துறானுங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு எப்படி பதினெட்டு வயசு கம்மியா இருக்கிற பெண்ணோ இருபத்தோரு வயசு கம்மியா இருக்கிற ஆணோ திருமணம் பண்ணிக்கிட்டு அது சட்டப்படி தப்புன்றாங்களோ, அதே மாதிரி பதினெட்டு வயசுக்கு கம்மியா இருக்கிற குழந்தைகள் மீது பெற்றோர்கள் திணிக்கிற வன்முறைகளுக்கு எதிரான தீவிரமான சட்டம் தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தணும். ஒரு குழந்தை தான் எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருக்கணும், தனக்கு கடவுள் பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத முடிவெடுக்கிறதுக்கான முழு சுதந்திரமும் அந்த குழந்தைக்கு வழங்கப்படணும். நான் இந்த ஜாதியை சேர்ந்தவன், என் ஜாதியை தான் என் புள்ள ஃபாலோ பண்ணும் அப்படின்னு இவனுக்கு கொண்டு போய் திணிக்கிறது. இன்னைக்கு அதனோட வெளிப்பாடுகள் தான் நாங்க கிராமங்கள்ல எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த தீச்சட்டியோட இருக்கிற பனியனை போட்டு நிறைய பேரு நான் சென்னையிலயும் பாக்குறேன். நாங்க சேலம் மாவட்டம், இங்க எப்படி அணில் குஞ்சுகள் தொல்லை நிறைய இருக்குமோ அந்த மாதிரி அங்க அக்னி குஞ்சுகளோட தொல்லை நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட அக்னி குஞ்சுகள் சட்டி போட்ட நிறைய பேரோட டி ஷர்ட்டோட அலையறத நான் சென்னையில பாத்துட்டு இருக்கிறேன். இவனுங்க சென்னையை நோக்கி வராங்க, வந்தோரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லுவோம். சென்னையை நோக்கி வந்து இவனுங்க வச்சிட்டு இருக்கிற அத்தனை கேவலமான ஜாதி வெறியாட்டங்களையும் இங்கேயும் இங்கேயும் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. இதுல ரீசெண்டா முக்கியமா குறிப்பா சொல்லணும்னா, ரீசெண்டா ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்து, ஒரு ட்ரைலர், எச் ராஜாங்கிற ஒரு புறம்போக்கு பொறுக்கியோட ட்ரைலர். அது ரொம்ப கேவலமான ட்ரைலர். அது அது பார்த்தா நடிக்க நாடகம் நடிக்கிறவங்க கூட ரொம்ப நல்லா நடிப்பாங்க. அது ஒரு படமா வேற எடுத்து வைக்கிறானுங்களா இவனுங்க. அதுல வந்து ஒருத்தன் சொல்றான், உடுமலைப்பேட்டையில இப்படிதான் ஒரு பொண்ணு லவ் பண்ணி ஓடி போச்சு, ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போச்சு, இன்னைக்கு ஓராயிரம் புருஷனை தேடிக்கிச்சு அப்படின்னு. அட வெங்காயங்களா, அத காரணம் யாரு? முதல்ல எவ்வளவு கேவலமா ஒரு பெண்ணை சித்தரிக்கிறாங்க. மறுமணம் செஞ்சுக்கிட்டா அந்த பொண்ணு சங்கர்னு ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அதை அப்படியே விட்டுருந்தா அந்த பொண்ணு பாட்டுக்கு அவனோட எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்கும், வெளியில தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஆனா கண்ணு முன்னாடியே அந்த பையனை கொலை பண்ணிட்டு இந்த பொண்ணையும் வெட்டிட்டு இன்னைக்கு அந்த பொண்ணு வேற ஒரு வாழ்க்கையில இருக்கு, அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கறத தாங்கிக்க முடியாம எங்கெங்கயோ எரியுது போல இவனுங்களுக்கெல்லாம். எப்படி இவ்வளவு பண்ணி அந்த பிள்ளை ஜாலியா இருந்துடலாம்? எவ்வளவு வன்மம் இவனுங்களுக்கு. மண்ணும் பொண்ணும் ஒண்ணுதான் பெருவு மயிர் வேற பேசுறானுங்க. எப்படா மண்ணும் பொண்ணும் ஒண்ணு? ஒரு உயிர் உள்ள உணர்வுள்ள பெண்களை எப்படி நம்ம மண்ணோட வந்து ஈடுகட்டுவ? கேவலமா அபத்தமா பெண்களை அடிமைப்படுத்தி வைக்கிறதோட மட்டும் இல்லாம அவ யார் கூட படுக்கணும்ன்ற உரிமையை கூட உனக்கு யார் கொடுத்தது?
இதுக்கு நீ மண்ணையும் பொண்ணையும் ஈடு கட்டுவியா? அதுலயே அந்த எச் ராஜா புடுங்கி வேற சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான்னா, தொன்று தொட்டு இந்துக்கள் கோவில்களுக்காக உயிரை விடுகிறார்கள். அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். தொன்று தொட்டு இந்துக்கள் கோவில்களுக்காக உயிரை விடுகிறார்கள். இவனுங்க மொழியில ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா மட்டும் இந்துக்கள்னா யாருன்னு பார்த்தா தன்னை ஆண்ட ஜாதியா சொல்லிக்கிற சூத்திரர்களும் இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இவங்களை பொறுத்த அளவுக்கு இந்துக்கள். எப்போ அப்படின்னா ஏதாவது ஒரு கலவரம் பண்றதுக்கு ஆள் தேவைன்னா, எங்கேயாவது அடி வாங்குறதுக்கு ஆள் தேவைன்னா, கோவில்கள்ல போய் பிரச்சனை பண்றதுக்கு ஜெயிலுக்கு போறதுக்கு ஆள் தேவைன்னா இவனுங்களுக்கு எல்லாரும் இந்துக்கள் ஆயிருவாங்க. எங்கேயாவது ஒரு பார்ப்பானாவது ஏதாவது பிரச்சனை ரோட்ல இறங்கி கோயில்களுக்காக போராடி பார்த்திருக்கிறீங்களா? அவனுங்களுக்கு வருமானம் கிடைக்கலன்னா மட்டும்தான் போராடுவானுங்க. அவனுங்க வயிற்று நிரப்ப முடியலன்னா மட்டும்தான் போராடுவானுங்க. என்னைக்காவது மக்களுக்காக ஒரு பார்ப்பனராவது தங்கள் குடுமையிலிருந்து ஒரு மயிரையாவது உதிர் உதிர்த்திருப்பார்களான்னு பார்த்தா ஒண்ணும் கிடையாது. ஒண்ணுமே புடுங்கி இருக்க மாட்டானுங்க. ஆனா இந்துக்களே ஒன்று சேர்வீர்னு சொல்லுவானுங்க. ஒரு பெண் திருமணத்துக்கு பெத்தவங்க என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்க? ஒரு பையன் நல்லா படிச்சிருக்கானா, நல்லா வசதியா இருக்கானா, பொண்ணை நல்லா பாத்துப்பானா அப்படிங்கறத பெற்றோர்களான பெரும்பான்மையான எதிர்பார்ப்பா இருக்கும் நான் நம்புறேன். இதுல எந்த விதத்துல கவின் குறைஞ்சு போயிட்டாரு? ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் சம்பாத்தியம், நல்ல வேலை, நல்லா படிச்சிருக்காரு, தான் காதலிக்கிற பொண்ணை நல்லா அழகா பாத்துட்டு இருந்திருப்பாரு. படிச்ச திமிர் பிடித்த ஜாதி வெறி பெற்றோர்களால இன்னைக்கு அந்த பையனை அவங்க குடும்பம் இழந்திருக்காங்க. அப்போ ஒரு குடும்பத்துடைய பொருளாதாரத்தை மொத்தமா முடக்கி போட்டிருக்காங்க. முதல் தலைமுறை பட்டதாரிகளா இன்னைக்கு வெளியே வரக்கூடிய பல பல உயிர்கள் இந்த ஜாதியை காரணம் காட்டி எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. நாங்குநேரியில நல்லா படிச்சாங்கிறதுக்காக சின்னதுரைன்ற பையனோட கையை வெட்டினாங்க. காதலிச்சாங்கிறதுக்காக லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கின கவினை வெட்டினாங்க. இப்படி தொடர்ச்சியா தமிழகத்துல ஜாதி வெறி ஆணவ கொலைகளும் ஜாதியின் பேரில் வன்முறைகளும் பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் நிகழ்த்தப்பட்டுட்டே இருந்திருக்கு. இதை எதிர்த்து தொடர்ச்சியா திராவிடர் விடுதலை கழகம் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இதோட அடுத்த கட்டமா தான் வர இருபத்தி ஒன்பதாம் தேதி கோவையில இந்த ஜாதி எதிர் தீண்டாமைக்கு எதிரான போராட்டத்தை வந்து திராவிடர் விடுதலை கழகம் சார்பா முன்னெடுத்துருக்காங்க. அதுல பெரும்பான்மையான தோழர்களும் மக்கள் மக்களும் பங்கு பெறணும். ஒரே ஒரு விஷயத்த வந்து கடைசியா சொல்லி முடிச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த கந்தன் மலை ட்ரெய்லர்ல எச் ராஜா அப்படிங்கிற ஒரு பொறுக்கி கடைசியா முடிக்கும் போது ஒரு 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 கத்தி எடுத்து, அவன் இது வரைக்கும் கத்தியை பிடிச்சிருப்பானான்னு கூட தெரியல, கத்தியை எடுத்து அருவாளை எடுத்து இனிமே ஒரு நாஸ்திகர் கூட உயிரோட இருக்க கூடாது இப்படி இப்படி பண்றாரு. அது தூக்கி சுத்த கூட அவருக்கு பாவம் தெம்பில்ல. இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வடிவேலு எப்படி நிப்பாரோ அப்படி நிக்கிறான் அந்த ஆளு. அவனுக்கு ஒன்னே ஒரு விஷயத்தை தான் நான் பதிவு பண்ணிக்க விரும்புறேன். எங்கள் தலைவர் கொளத்தூர் மணி சொன்னது போல சட்டத்திற்கு புறம்பாக கூட நடந்து கொள்ளுங்கள், நியாயத்திற்கு புறம்பாக ஒருபோதும் நடவாதீர்கள் அப்படிங்கறத கொள்கையா ஏத்துட்டு நடக்கிற பல பெரியார் தொண்டர்கள், கருஞ்சட்டை தோழர்கள் சிறை செல்லவும் தயாராக எப்போதுமே இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த இது போன்ற கேடு கெட்ட கேவலவாதிகளுக்கு பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.